ஹாய் வியூவர்ஸ், இந்த மல்லிகை செடியை பாருங்கள். நம்ம டெரஸ் கார்டனில் வச்சுருக்கிறது எவ்வளோ மொட்டு வச்சுருக்கு பாருங்களேன். ஆக்சுவலி இது வந்து போன வருஷம் ஏப்ரல் மந்த் எடுத்தது. இந்த செடி இப்போ எப்படி இருக்குது, இதுக்கு என்னென்ன உரம் கொடுத்துட்ருக்கேன், இந்த மாதிரி பூக்கம் என்னென்ன பண்ணுங்கிறதான் என்னுடைய வீடியோக்களை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் வந்து மல்லிகை பூ இந்த வருஷம் சீசன் ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஃபோர் வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த செடி இந்த வருஷம் இப்போ எப்படி இருக்குது, அதுக்கு என்ன உரம் கொடுக்குறங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த செடி இப்படி தான் இருக்குது. கட் பண்ணி விட்டுட்டு நான் என்னென்ன உரம் கொடுத்தேன் அப்படிங்கிறது வந்து நான் கரெக்டாக அப்டேட் பண்ணிட்டு வந்திருக்கேன். இதனுடைய வீடியோவுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், அதை பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த செடியை கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஆகுது. அது இது வரைக்கும் நம்ம நாலு தடவை உரம் கொடுத்துருக்கோம். இப்போ அதுக்கு அடுத்தது வந்து இப்போ அடுத்த உரம் நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் செடியை வந்து கவாத்து பண்ணல, அதாவது கட் பண்ணலை அப்படின்னா நீங்கள் எப்போ இனிமேல் கூட பண்ணலாம். நீங்கள் வெயிலில் வச்சுட்டு செடியை மேலே அழகாக முனையில் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு நான் சொன்ன மாதிரி உரங்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக்கில் நமக்கு தளிர் விடும். இந்த சீசன் மல்லிகைப்பூ சீசனுங்கிறதுனால தளிர் விடுற நேரம் ஃபுல்லாகவே வந்து அதில் எல்லாத்துலேயுமே மொட்டு இருக்கும். மொ தளிர் வந்தாவே அதில் மொட்டோடு தான் வரும். ஆனால் என்னென்னா அந்த மொட்டு வந்து கொஞ்சம் பெருசாகணும், கருகி விழக்கூடாது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உரம் கொடுத்துட்ருக்கணும். அதுதான் என்னென்ன உரங்கிறது என்னுடைய வீடியோவில் சொல்கிறேன். இப்போ பாருங்கள் நம்ம செடி எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்தது. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து இந்த வருஷத்துக்கு ஃபஸ்ட் டைம் வந்து இது பூக்க ஆரம்பிக்க போகுது. ஸோ பூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக கிடையாது, அதாவது போன வருஷம் மாதிரி கிடையாது, கொஞ்சம் தான் இருக்குது. எப்பயுமே வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ரொம்ப அதிகமாக வராது, ஓரளவுக்கு வரும். திருப்பி மறுபடியும் நம்ம அடுத்த கவாத்து பண்ணுவோம். அந்த டைமில் வந்து நிறைய அடர்த்தியாக வைக்கும். இதுவே வந்து அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா போன வருஷம் பார்த்திங்கன்னா மார்ச் மந்த் இந்த அளவுக்கு இதில் வந்து அதிகமாக பூ வரலை. நான் யூஸ் பண்ணுற உரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரெடி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து இதுக்கு வந்து லிமிட்டேஷன்லாம் கிடையாது. எத்தனை நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி டைம் கொடுக்கலாம். என்னென்னா பூக்கிற சீசனில் நீங்கள் கண்டினியூஸாக பூ கொடுத்து உரம் கொடுத்துட்ருக்கும்போது நல்லா மொட்டு வைக்கும், பூ வரும் நமக்கு. மற்ற டைம்லாம் வந்து மல்லிகை செடிக்கு உரம் தேவைப்படாது. ஸோ இந்த சீசனில் மட்டும் தான் நான் கொடுப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா புளிச்சு போன மாவு. எனக்கு வந்து கொஞ்சம் மாவு மீர்ந்துருந்துச்சு, இட்லி மாவு. அது வெளியில் வச்சுருந்தேன். ஒரு ஒரு வாரம் திருப்பி மறுபடியும் வெளில வச்சுட்டேன், நல்லா புளிச்சிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ஒரு கரண்டி மாவு எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கரண்டி தண்ணியை கலந்து அது வந்து வேர் பகுதியில் உரமாக நீங்கள் ஊற்றி விடலாம். என்னென்னா மாவு வந்து கட்டியாக இருக்கக்கூடாது. ஊற்றி விடும்போது அது கட்டியாக இருந்துச்சுன்னா அதில் புழு வச்சிரும், செடி ஸ்பாயில் ஆகிடும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் நல்லா டைல்யூட் பண்ணிக்கோங்க. டைல்யூட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செடியில் வேர் பகுதியில் அப்படியே ஊற்றி விடுங்க. இது நல்லா தண்ணியாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி வந்து இது ஈவினிங் டைம் இல்லைன்னா ஏர்லி மார்னிங் தான் நம்ம பண்ணணும். அந்த வெயில் டைமில் அதை பண்ணக்கூடாது. நான் சும்மா அந்த வீடியோ எடுக்கிறதுக்காக இந்த டைமில் பண்ண ரெண்டு செடிக்கு மட்டும் ஊற்றி விட்டேன். மறுபடியும் ஈவினிங் வந்து தான் மற்றதெல்லாம் ஊற்றினேன் நான். மல்லி செடிக்கு வந்து இது நல்ல பெஸ்ட்டு உரம். இது ரொம்ப செலவும் ஆகாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூ எடுக்காத செடி கூட நல்லா பூ எடுக்கும். இது இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது இது பண்ணுறதும் ஈஸி தான். ஸோ நீங்கள் கூட ட்ரை பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.